தாழ்வு மனப்பான்மை எப்போ வரும்னா, இகழ்ச்சியை தருகிற இகழ்ச்சியை தருகிற செயல்களை செய்தால் தாழ்வு மனப்பான்மை ஏற்படும். அப்போது வந்து இழிவு மனப்பான்மை ஏற்படும். ஏன்னா உயர்வு மனப்பான்மையும் தாழ்வு மனப்பான்மையும் இயற்கையானது. அதில் எது வந்து செயற்கையானதுன்னா எது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. இது உயர்வு மனப்பான்மையும் தாழ்வு மனப்ப தாழ்வுனா என்னென்னா பணிவுன்னு அர்த்தம். பெரியவங்ககிட்ட தன்னைத்தானே தாழ்த்திக்கிட்டு பணிவாக பேசுவது, தாழ்மையுடன் நம்ம சொல்கிறோம்ல, தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்ற. அப்போ தாழ்வுங்கிறது வந்து தாழ்மை என்பது வந்து அது வந்து இயற்கையானது, ஏ அது வந்து தேவை. அது தாழ்மை சில நம்மை விட பெரியவர்களிடம் நம்ம கொஞ்சம் தாழ்மையாக ப ப தாழ்வு தாழ்வாக நடந்து கொள்ள வேண்டும், பணிவாக நடந்து கொள்ள வேண்டும். அதனால் இகழ்ச்சியை த தருகிற செயல்களை செய்தால் அது தாழ்வு மனப்பான்மை, இழிவு மனப்பான்மை வரும். நம்ம தா மக்கள் அதை தாழ்வு மனப்பான்மைன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. ஏன்னா பெரும்பாலான மக்களுக்கு அது வந்துருச்சா, பெரும்பாலான மக்களுக்கு தாழ்வு மனப்பான்மை வந்துருச்சு. அப்போ அதை எப்படி இழிவு மனப்பான்மைன்னு சொல்லுவாங்க? அதே இன்னும் தாழ்வு மனப்பான்மைன்னு அவங்க சொல்லிக்கிறாங்க. அது தாழ்வு மனப்பான்மை கிடையாது, இழிவு மனப்பான்மை. அப்போது இகழ்ச்சியை தருகிற செயல்களை செய்தால் இழிவு மனப்பான்மை வரும். புகழ்ச்சியை தருகிற செயல்களை செய்தால் புகழ்ச்சியை தருகிற பேச்சுக்களை பேசணும், புகழ்ச்சியை தருகிற பே செயல்களை செய்யணும். அப்போ வந்து உயர்வு மனப்பான்மை வரும். இகழ்ச்சியை தருகிற செயல்களை செய்தாலோ இகழ்ச்சியை தருகிற பேச்சுக்களை பேசினாலோ இழிவு மனப்பான்மை வரும். அதுதான் மக்கள் தாழ்வு மனப்பான்மைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதனால் புகழ்ச்சியை தருகிற இப்போ வந்து எதெல்லாம் வந்து இப்போ வந்து இப்போ பாலியல் உறவுகளில் வந்து நீ நேர்மையாகவே இல்லை, சுய இன்பம் செய்கிறாய், அல்லது வந்து கள்ள தொடர்பில் ஆர்வம் காட்டுகிறாய், தவறான உடல் உறவில் நீ ஆர்வம் காட்டுற அப்படின்னா உனக்கு வந்து தாழ்வு மனப்பா இழிவு மனப்பான்மை வரும். மக்கள் மக்கள் என்ன தாழ்வு மனப்பான்மைன்னு சொல்லிட்டு இருக்காங்க, அது இழிவு மனப்பான்மை, இழிவு மனப்பான்மை ஏற்படும். அதனால் வந்து அதுதான் மக்கள் வந்து தாழ்வு மனப்பான்மைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதனால் வந்து பாலியல் உறவுகளில் நேர்மையாக இருக்க வேண்டும். இந்த கள்ள தொடர்பு, தவறான உடல் உறவு இதிலெல்லாம் ஆர்வமாக இருக்கக்கூடாது. இதில் ஆர்வம் காட்டவே கூடாது. அது வந்து உன்னை வீழ்த்தி விடும், உன்னை எழும்போட சோம்பேறித்தனத்துக்கு அதான் காரணம். சோம்பேறித்தனத்துக்கு இதுவும் ஒரு காரணம். அதாவது நிறைய பேருக்கு மனசுக்குள்ளே ஆசை இருக்கும், வெளியில் வந்து அந்த வாய்ப்பு கிடைக்காது. வாய்ப்பு கிடைக்காம நிறைய பால் இந்த ஆபாச படம் பார்த்தாலே தாழ இந்த இழிவு மனப்பான்மை ஏற்படும். அதாவது தாழ்வு மனப்பான்மைன்னு மக்கள் சொல்லிகிட்டு இருக்காங்களா, அதுதான் அது ஏற்படும். ஆபாச படம் பார்க்குறது, சுய இன்பம் செய்கிறது, தவறான உடல் உறவுகளில் ஆர்வம் காட்டுறது, கள்ள தொடர்புகளில் ஆர்வம் காட்டுறது, அப்புறம் வந்து ஆபாச படம் பார்க்குறது சொல்லியாச்சா. பண விஷயத்தில் நேர்மையாக இல்லைன்னா தாழ்வு மனப்பான்மை வரும். தாழ்வு மனப்பான்மையோடு வாழ்ந்துருவாங்க, அதான் இழிவு மனப்பான்மை வரும். இழிவு மனப்பான்மை மக்கள் பேசுகிற மொழியவே நம்ம சொல்லிடலாம், தாழ்வு மனப்பான்மைன்னே சொல்லிட்டு போகலாம். தாழ்வு மனப்பான்மை வரும்னே நம்ம சொல்லிடலாம், சொல்லுவோம். ஏன்னா மக்கள் பே மக்களுக்கு அது புரியணும்ல, அதுக்காக நம்ம சொல்கிறோம். மக்கள் பேசுகிற மொழியிலே நம்ம பேசுவோம். தாழ்வு மனப்பான்மை வரும்.
தாழ் வேண்டாம், அப்படி வேண்டாம், இழிவு மனப்பான்மை வரும்னே சொல்லிடுவோம். ஏன்னா தாழ்வு மனப்பான்மைன்னா அதுக்குன்னு ஒரு நியாயமான அர்த்தம் இருக்குது, அதை நம்ம கொச்சப்படுத்தக்கூடாது. அப்போ நமக்கு நமக்கு தெரியுது, அதனால் இழிவு மனப்பான்மை வரும்னே நம்ம சொல்லுவோம். அதனால் வந்து ஆபாச படம் பார்க்குறது, நீ பண விஷயத்தில் நேர்மையாக இல்லைன்னா இழிவு மனப்பான்மை வரும். இகழ்ச்சி இகழ்ச்சி அதாவது இகழ்ச்சியை தருகிற செயல்களை செய்தால் நமக்கு இழிவு மனப்பான்மை வரும், சோம்பேறித்தனம் வரும். இழிவு மனப்பான்மையோட விளைவு என்னென்னா சோம்பேறித்தனம், மனசில் அமைதியே இருக்காது. தலைகள் இருந்தாலும் உனக்கு அமைதி வராது. இகழ்ச்சியை தருகிற செயல்களை செய்தால் மனதில் அமைதி இருக்காது. பண விஷயத்தில் நேர்மையாக இல்லைன்னா அது அது என்னாகும், ஒருத்தர் கடன் வாங்கிட்டு திருப்பி கொடுக்கலன்னா அவரை வந்து யாராவது புகழ்வாங்களா? இகழத்தானே செய்வாங்க. அப்போ அவருக்கு வந்து தா அவருக்கு வந்து சோம்பேறித்தனம் வரும், இழிவு மனப்பான்மை வரும், அமைதியின்மை ஏற்படும், மனசு அமைதியாகவே இருக்காது. கடைசியில் நோய் வந்துடும். மனசில் வந்து இழிவு மனப்பான்மை தான் நோய்க்கு காரணம். மனசு வந்து இழிவு நிலையில் இயங்குவது தான் நோய்களுக்கு காரணம். உடல் வந்து உடல் உணர்ச்சிகள் இழிவு நிலையில் இயங்கும் போது, உடல் உணர்ச்சிகள் இழிவுபடுத்தப்படும் பொழுது, இழிவாக அது மாறும் பொழுது அது உடம்புல நோயாக மாறிவிடுகிறது. கெட்டுப்போன உணர்ச்சிகள் தான் நோயாக மாறுகிறது. கெட்டுப்போன உடம்புல தான் நோய் வரும். கெட்டுப்போன உணர்ச்சிகள் தான் நோய்களுக்கு காரணம். அதனால் வந்து மனப்பான்மை கெட்டுப்போ கெட்டுப்போன மனப்பான்மையிலிருந்து கெட்டுப்போன எண்ணங்கள், கெட்டுப்போன சிந்தனைகள்லாம் வரும். கெட்டுப்போன கெட்டுப்போன மனப்பான்மையிலேருந்து கெட்டுப்போன செயல்கள் உருவாகும், கெட்டுப்போன பேச்சுகள் உருவாகும். கெட்ட வார்த்தைகள் எங்கேருந்து உருவாகும்னா மனசு கெட்டு போச்சுன்னு அர்த்தம். கெட்டுப்போன மனசுலேருந்து கெட்ட வார்த்தைகள் வரும். கெட்டுப்போன உடம்புலேருந்து கெட்ட மனப்பான்மை, கெட்டுப்போன உடம்புலேருந்து தான் கெட்ட வார்த்தைகள் வரும். அப்போ உடம்பு உடம்பும் மனசும் வேறு வேறு கிடையாது. உடம்பின் ஊடகம்தான் உடம்பின் உடம்பின் வெளிப்பாடு தான், உடம்பின் உணர்வு வெளிப்பாடு. உடல் உணர்வுகளின் உணர்வு உடல் உணர்வுகளை வெளிப்படுத்துகிற ஊடகம்தான் மனம். அப்போ உடல் கெட்டு போச்சுன்னா மனசும் கெட்டு போகும். மனசு கெட்டு போச்சுன்னா கெட்ட வார்த்தைகள் வரும். மனசு இழிவாக மாறிவிடும், இழிவு மனப்பான்மை ஏற்படும், சிந்தனையில் இழிவு, எல்லாமே இழிவாக அது மாறிவிடும். அதனால் இழிவு மனப்பான்மையை தவிர்க்க வேண்டுமென்றால் இகழ்ச்சியை தருகிற செயல்களை செய்யக்கூடாது, புகழ்ச்சியை தருகிற செயல்களை செய்ய வேண்டும். எந்த விதத்துலையும் சரி, இகழ்ச்சியை தருகிற செயல்கள், பண விஷயத்தில் நேர்மையாக இருக்கணும், அப்போ யாரும் ஒன்றும் இகழ மாட்டாங்க. பாலியல் உறவுகளில் நேர்மையாக இருக்கணும் அப்படின்னா யாரும் ஒன்றும் இகழ மாட்டாங்க, புகழ்வாங்க. அந்த பையன் உண்மையாக நல்ல பையன், அந்த அந்த பொண்ணு நல்ல பொண்ணு, அந்த மாதிரி உண்மையாக இருக்கும். கணவனுக்கோ மனைவி, கணவன் மனைவி ஒருக்கு ஒரு உண்மையாக இருக்கணும். காதலன் காதலியும் ஒருக்கு ஒரு உண்மையாக இருக்கணும். நட்பில் உறவு முறையில் உண்மையாக இருக்கணும். நட்பு இதெல்லாம் வந்து நம்பிக்கையாக இருக்கணும். காதல் உறவுகளிலும் பாலியல் உறவுகளிலும் நம்பிக்கையாக இருக்கணும். இதெல்லாம் புகழ்ச்சியை தருகிற விஷயங்கள். அப்போ புகழ்ச்சியை தரும்போது மனசில் அமைதி ஏற்படும், தைரியம் வரும். நீங்கள் இகழ்ச்சியை தருகிற செயல்கள்லாம் வந்து ஒரு கோழைத்தனத்தை ஏற்படுத்தும், பயத்தை ஏற்படுத்தும்.